ஒருவன் நெய் வேண்டும் என்று அலைந்து கொண்டிருந்தான். நெய். அதை அறிந்தவர் சொன்னார், ஏண்டா மடையா, வீட்டிலே நெய்யை வைத்துக்கொண்டு எதற்காக வெண்ணெயை வைத்துக்கொண்டு எதற்காக நெய்க்காக அலைகிறாய் என்றார். அப்படியா, வெண்ணெய் வெண்ணெயில்தான் நீர் இரு நெய் இருக்கிறதா என்று அவன் கேட்டான். வெண்ணெயில் நெய் இருக்கிறதா என்று கேட்டான். ஆமாம், அது மறைந்து இருக்கிறது. அதை நீ வெப்பப்படுத்தினால், சூடுபடுத்தினால் அப்படியே நெய்யாக மணக்கும் என்று அவர் சொன்னார். அவன் செய்து பார்த்தான். கடலில் இருந்து கடையில் இருந்து வெண்ணெயை கொண்டு வந்து அவன் அடுப்பில் வைத்து உருக்கிய பொழுது, ஆஹா ஆஹா, என்ன மணம், என்ன மணம் என்று தெரிந்து கொண்டான். அதாவது வெண்ணெய்க்குள்தான் நெய் இருக்கிறது. அதுபோல கடவுள் உனக்குள் இருக்கிறார். அதை நீ எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்றால், உன்னுடைய ஐந்து புலன்களால், கண்ணால், காதால், உடலால், நாக்கால், வாயால், செவியால் நீ உணர்ந்து கொள்ளலாம். இதை விட்டு நீ வானத்தில் தேடினால் மேகம்தான் நீ பார்ப்பாய். அதில் மறைந்திருக்கும் நீரை நீ பொழிந்தால் பார்ப்பாய், இல்லை என்றால் அதுவும் பார்க்க முடியாது. கடலுக்கு சென்று பார்த்தால் அங்கே அலைகள் இருக்கும். ஆனால் வேறு எதுவும் உனக்கு தெரியாது. மீன் மட்டும் வெளியே வரும். கடல் கடலிலே கப்பல்கள் போகும், மீனவர்கள் போவார்கள். இதுதான் நீ பார்க்கக்கூடியது, வேறு எதுவும் இல்லை. வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்காக அலையாதே மடையா, தெரிந்து கொள். அறிவியல் மூலம் தெரிந்து கொள்.
அறிவியல் அறிவுக்கண்ணை நீ திறந்து வைத்தால் உனக்கு ஞானம் தெரியும். அறிவுக்கண்ணை திறந்து வைத்தால் உனக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம் வேண்டுமென்றால் அறிவுக்கண்ணை திறக்க வேண்டும். அதுதான் தத்துவம்.